ரி க
கா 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 அது ரைட்டா?
அதுதான் சொல்லுங்க. இது பிடிங்க.
கா
சா
சாரி கா மா த நி சா. ஆ, மிஸ் ஆகுதா? சரி சரி சரி, முடியல. திரும்பி one more one more.
ஃபர்ஸ்டெல்லாம்
Okay. ஆ
சா ரி க ம ப த நி சா.
சரி.
அப்படி போடுங்க.
சா ஆ சா ரே கா மா ப த த ர ர நீ.
நல்லா சா மா ப த த த த த. இந்த பாருங்க, ஒரு சவுண்டை ரைஸ் பண்ணிட்டு போகிறோம் பாருங்க. நீங்கள் திரும்பி இறங்காதீங்க.
சரி.
சா சா ரி க
சா சா ரே கா மா ப
மா ப பா
பா பா
பா. நீங்கள் இதை இதை தான் பாடுறீங்க. இது காது கா கா சா சா.
ஆ கா சா
ஆ சொல்லுங்க. சா சா ரி க மா பா த
சா ஷா ரே கா மா பா த நி சா சா
நி ச ச ரி க.
ரே கா கா அல்ல கா அப்படி அது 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 ஒன்று போங்க.
நல்லா அது வரைக்கும் போகணும்.
போகணும் தான் வரும்.
ஆ அந்த பாட்டு வரும். அது வரைக்கும் போகுது அந்த பாட்டு.
வாவ், திரும்பி ஒன் மோர் ஒன்று போடுங்க.
ஆ சா ரி க மா ப த நி ச.
சா ரே க மா ப த நி சா.
சரி, சான்னு இறங்கக்கூடாது. சா மேலே போயிடணும்.
சரி, ஆ போவோம். சா போவோம்.
ஆ இது இந்த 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 நோட்டை பிடிங்க முதல்ல.
சா ஞாபகம் வச்சுக்கிறேன். ஆ சா பா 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 சா.
சா சா பா சா பா சா பா சா. இது மேலே பிடிக்கணும்.
மேலே பிடிக்கணும்.
ஆ படிப்படியாக போங்க.
இன்னும் ஒரு பேர் போவோம். ஆ ஆ சா.
சா நீ இறங்கக்கூடாது, மேலே மேலே போயிட்டு இருக்கணும் படிப்படியாக.
சரி, ஒன் மோர் ஃபைனல் போவோம்.
சா
சா ரே கா மா ப த நி சா ரே கா.
ரி க மா பா நீ சா ரி க. இந்த ஸ்கேலில் தான் நீங்கள் பாடணும். அது
இப்போ கரெக்டாக இருக்கா? பாருங்க சொன்னது.
கரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஆனால் அந்த ஸ்கேல் இல்லை, இப்போ கொஞ்சம் லோ நீ வச்சு அதை அது போறீங்க.
ஓ, ஸோ ஒன் மோர் ட்ரை பண்ணுவோமா?
ஆ, அதை ட்ரை பண்ண முடியாது, கஷ்டம்.
ஆசையாக இருக்குது. இன்னும் ஒன் மோர் இல்லை, இது வச்சு செஞ்சு பார்க்க போகிறேன்.
இது இது செஞ்சுட்டு அந்த பாட்டை நான் மாற்றி உங்களுக்கு சொல்லித்தரணும்.
சரிங்கம்மா. ஆ சரி சரி சரி, புரியுது புரியுது. அந்த லிரிக்ஸ் மாற்றி கொண்டு இந்த ராகத்தை மாற்றி டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக.
சொல்லி ஆ அந்த ராகத்தை வந்து மாற்றி சொல்லி கொடுத்துருங்க.
ஆ
அப்போ தான் நீங்கள் வந்து அங்கே போய் பாட முடியும்.
ஓ
இப்போ மொதல் வந்து அந்த பாட்டில்
ஆ
அப்படி இப்போ நீங்கள் பாடுறது எப்படின்னா இறங்கிடணும்.
ஆகாரம் உன்னை எல்லோரும் அன்பாக ஓடி வாங்க. ஸோ பாடுனா அடிங்க போறீங்களா?
ஆ
ஆகாரம் இருங்க.
இல்லை நல்லா இதே சாரி கா சா சா ரி கா மா பா.
ஆ காமா ஆரே சாரே காமா பாத.
இது இது ஆகாரம் எங்க எடுக்குன்னா கால்ல இருந்து எடுக்கணும்.
ஆ கால்
காவும் பாவும் வந்துருங்க. சாரி கா ஆகாரம்
ஆரம் ஆகாரம் உன்னை அன்போடு ஓடிவா ஆரம்.
ஆகாரம் என்னென்போ
நான் சும்மா பாடுறேன், அடிக்கிறீங்களா? சரி சரி.
ஆகாரம்
ஆகாரம் உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடி வாங்க.
வாங்க.
Very nice. பக்கம் ஒன்று music அடிச்சு கற்றுக் கொடுத்துட்டீங்க தலைவா நீங்கள் அப்பா.
இதுதான் பாட்டு.
சரி. ஆ
ஆ நல்லா ஆ சாரி கா சாரி கா அங்கதான் ஆகாரம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
அதுல இருந்து தான் ஆகாரம்.
ஆ ஓகே. ஆ
சாரி கா ஆகா ஆகா
ஆ ஓகே ஓகே. ஆரோ உன்னை ஒன்றாக அன்பாக ஆ ஆகாரம் உன்னை ஒன்றாக அன்பாக ஓடி வாங்க.
ஆகாரம் உன்னை
நான் முடிக்கிறேன் ராகத்தில் போயின்னு.
முடிச்சிடுறீங்க.
ஆகாரம் நீங்கள் ஒரு வாட்டி பாடிக்காமீங்க, நீங்கள் ஒரு வாட்டி பாடிக்காமீங்க.
அதுக்காக ஆ ஆகாரம்
ஆகாரம் உன்னை ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக ஓடி வாங்க.
ஆ ஆ ஆ
ரைட்டா?
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் ஆரோ உன் ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக அன்பா ஓடி வாங்க.
இல்ல ஆ கா பா கா பா கா பா கா பா கா பா கா பா கா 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 பா கா பா கா பா
அப்பா கா பா லா லா பா லா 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 ஆ பா கா க ப க ப. ஆ சூப்பர். ஆ ஒன் மோர் ஒன் மோர் ஆக்சுவலாக ஒன் மோர்.
கா கா பா. ஒரு வேறு கிளாஸ் கிளாஸ் எடுத்துட்டு தான் அப்புறமா எந்தெந்த இடத்த எந்த அசைக்கணும்னு நீ பாட முடியும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஒன்று அந்த music வாசிக்காமல் இந்த பாட்டை மட்டும் ஒன்லைன் பாடிக்காங்க, அதுக்கு நான் பாடுறேன்.
உடனே நானும் பாட முடியாது. நான் வந்து அந்த சுரம்லாம் ஏறிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். வேற
சும்மா இந்த ஒரு ஒரு லைன் பாட முடியாதா? கஷ்டமா?
முடியாது, கஷ்டம்.
சரி, நான் பாடுறேங்க.
ஒரு இதில் மட்டும்தான் செய்யலாம்.
ஆகாரம் உன்னை எல்லோரும் உன்னை யாரோ உன் ஆரோ ஆரம் ஆ
ஆகாரம் ஆகாரம் ஆ ஆகாரம் ஆ. இந்த பாருங்க, இந்த ஆவையே வந்து அசைக்கணும். ஆ ஆ ஆ ஆ ஆ காப்பா காப்பா ஆ ஆ ஆகாரம் ஆ அ- அதே அசை ஆ கா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்ப ஆ ஆ ஆ ஆரோ என்னை எல்லோரும்
ஆ, அது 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 எங்க ஒன்று சாகிறது ஒன்று ஆகாரம்
அன்பாக ஓடி வாங்க. ஆரோ உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்பாக ஓடி வாங்க.
வாங்க. ஆ.
அக்கா ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக உன்னை ஐயா, ஆ சரியா?
உன்னை உன்னை எல்லோரும்
ஆரோ உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்பாக ஓடி வாங்க.
உன்னை எல்லோரும் ஆ உன்னை எல்லோரும் அம் அன்பாக ஆ, எல்லோரும் ஆகாரம் எல்லோ
ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக ஓடி வாங்க. ஓடி வாங்க தான் இது. ஆ இது ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக ஓடி வாங்க.
ஆ, ஓடி வாங்க இல்ல, ஓடி வாங்க ஓடி வாங்க.
கரெக்டாக வந்தான் அமைக்கின. ஓகே ஓகே ஒன்பது. ஆரோ உன்னை எல்லோரும் ம்,
யாரும் உன்னை அதுதான் உன்னை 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 உன்னை
உன்னை ஆறும் உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்பாக ஓடி வாங்க.
வாங்க.
ஓகே இப்போ ஆறும் உன்னை எல்லோரும் ஒன்று
உன்னை உடனே போயிடக்கூடாது. ஆகாரம் உன்னை ஆ ஆ, உன்னை எல்லோரும் உண்டாக.
அப்ப சேர்த்துக்கணும் ஆறும் உன்னை எல்லோரும் ஒன்றாக ஓடி வாங்க.
ஆ ரொம்ப வாசிக்க கூடாது.
கம்மியாக போயிருந்தேன்.
ஆ கொஞ்சம் தான்.
ஓகே ஆரோ உன்னை எல்லோரும் அன்பாக ஓடி வாங்க.
யாரும் உன்னை எல்லோரும் வாங்க.
கூப்பிடுற மாதிரி ஏக்கா மக்கா அங்கேயுமே ஆரோ உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்பாக ஓடி வாங்க.
ஆ உன்னை எல்லோரும் வாங்க. அந்த லைன்லேயே தான் போகணும்.
வாவ், சூப்பர்.
எவ்வளோ இருக்குது பாட்டு, சும்மா இல்லை.
உண்மையிலே சொன்னா இது சிவாஜி கணேசன் நடித்த முதல் திரைப்படம்.
ஆ
ஒரு கலைஞர் வந்து வசனம் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு.
ஆ ஆமாம்.
பட் ஆனால் இந்த பாட்டோட அடிப்படை சாங்கு கா கா அப்படிங்கிற சாங் வந்து ஆகார உன்னை தேடி அந்த மேட்ரு வந்து சரிகம பதனிசாலே கொண்டு வந்திருக்காங்க நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ சீதரம். ஆமாம் ஆமாம்.
வெறித்தனம். இது வந்து music வந்து கற்றுக்கக்கூடிய ஒரு பாடல் ஒருத்தர் பாடிட்டாங்கன்னா எல்லா ராகத்தையும் கற்றுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படுத்தி படுத்திடுவாங்க கண்டிப்பாக.
ஆ
நீங்கள் நீங்கள் சொல்லி கொடுத்தா எனக்கு தெரியுது. <laughs> சூப்பர்.
இது இது பாடினார சி ஜெயராம அவங்க மக வந்து அவங்க அப்பாவுக்காக புக்கு ஒன்று போட்டாங்க சிதம்பரத்தில், தஞ்சாவூர்லையும்.
ஆ ஓ
நான் என் என் music னா நான் தான் இன்சார்ஜ்.
music இன்சார்ஜ் யாருக்கு?
ஆமாம், கலைஞர் மருமகளுக்கு.
கலைஞர் சாருக்கு, மருமகளுக்கு. ஆ ஓகே ஓகே.
மருமக வந்து அ- ம- அ, மருமகளோட அப்பா வந்து சி ஜெயராமன்.
ஆ ஆ
மருமகளோட ஹஸ்பண்ட் யாருன்னா முக்காமுத்து.
ஆ
அவங்க வந்து சிதம்பரத்துல இங்கே ப்ரோக்ராம் செஞ்சு என்கிட்ட விட்டாங்க.
ஆ
நான் தான் music பார்த்துலாம், music லாம் இது நோட்ஸ்லாம் இது இது பண்ணி சின்னப்பா, நம்ம பட்டத்தில் சின்னப்பா இருபது பாட்டு பண்ணார்.
ஓ சூப்பர். ஆ
அவங்க அன்னைக்கு வந்தாங்களே கலைஞரோட மருமக, ரெண்டு பேரும் தான் பாடினாங்க.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ
அந்த இது இதுக்கு பாடினாங்க.
ஓ
அப்போ இந்த பாட்டெலாம் பாடினேன்.
நீங்கள் வாசிங்க வாசிங்க.
ஆமாம், சிதம்பரத்தில் ஒரு ப்ரோக்ராம், பெரிய ப்ரோக்ராம்.
சூப்பர், வெரி நைஸ்.
அதே இது தஞ்சாவூரில் அந்த ப்ரோக்ராம்.
ஓ கை கொடுத்துருங்க, இங்கே உள்ள கையை ஒண்ணி கொடுங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் ஃபேஸ் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
இல்லை,
ஆக்சுவலாக லைட்டாக காமிச்சிடுறேன், லைட்டாக காமிச்சிடுறேன்.
நான் நான் சொல்ல முதல்ல நீங்கள் சும்மா சாதாரணமாக நினைப்பீங்க. உங்களை பாட வைக்கிறதுன்னா முதல் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்குவேன் நான்.
ஆ ஓகே ஓகே. எனக்கு எனக்கு வந்து வாத்தியாராக இருக்கிறாங்க.
அதுக்காக ஆ.
இன்றைக்கி நான் வந்து பாடுறேன்னா இன்றைக்கி வந்து முழு காரணமே நம்ம ஐயா தான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாரதி ராஜா மாதிரி இருப்பார், ஹீரோ மாதிரி. பாரதி ராஜா அப்பா கேரக்டர்லாம் நீங்கள் போடலாம்.
ஆ.
music டைரக்டர் நடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையில் க்ளோஸில் காமிக்கிறவங்க பாரதி ராஜா தோற்று விடுவார், அவ்வளோ அழகாக இருக்கு அவ்வளோ. சரி, நிறைய நீங்கள் பார்க்கணும்னா நாங்கள் இந்த வந்து காக்கா அந்த பாட்டை வந்து நாங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணலான் இருக்கோம். ஆக்சுவலாக எப்படின்னா வரிகள்லாம் மாற்றி நம்ம வந்து சென்னையில் ஒரு ரைட்டர் இருக்கார், நமக்கு தெரிஞ்ச ஒரு ரைட்டர், அவர் தான் வந்து இதை ரைட் பண்ண போகிறார், அந்த வரிகளை மாற்ற போகிறார்.
ஆ.
ஓகேவா? அது எப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு அவருக்கு ஒரு நாட்கோரம் அப்படிங்கிற படத்தில் காமெடி ஆக்டர் பண்ணியிருக்காரு, நானும் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு எழுத மீ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு, விஜய் பாட்டு, அஜித் பாட்டு, எல்லா பாட்டுக்கும் எழுதின ஒரு ரைட்டர் இன்னைக்கு சங்கம் மெட்ராஸில் வச்சிருக்க. நாளைக்கு அவர் சந்திக்க போகிறோம். நாங்களும் அவங்களும் இருபத்தி மூணாம் தேதி மூணு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மறுநாள் சந்திக்கலான் இருக்கோம். அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு எழுதியிருக்காரு. அவர் ஒரு திரைப்படம் ஒன்று ரிலீஸ் பண்ணார். அந்த திரைப்படத்தில் நான் சொல்கிற என் பாட்டுக்கு ரிலீஸ் எழுதக்கூடியவர் வந்து ஒரு காமெடி ஆக்டராக பண்ணார். அவர் கூட சேர்ந்து நானும் ஒரு படம் பண்ணியிருக்கேன், நாட்கரம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செம்ம காமெடி பண்ணியிருக்கோம். கவுண்டமணி செந்தில்னா எப்படி இருக்கும், வடிவேலுவோட ஒரு சாஃப்ட்வேர் மிஞ்சி போன ஒரு ஒரு காமெடி ஆக்டராக கூட சேர்ந்து நான் பண்ணியிருக்கேன். அது அந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு, கேலக்ஸி ஓடிடியில். கண்டிப்பாக போய் பாருங்கள். ஐம்பது ரூபா பணம் கட்டினா இருபத்தி நாலு நேரத்தில் படத்தை பார்த்துடலாம் கண்டிப்பாக. ஏன் சீனா நம்ம கட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். எதனால சொல்ல வரேன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு எழுதக்கூடிய ஒரு ரைட்டர் வந்து அவர் கூட வந்து அவர் கூட ஒரு கிளா கிளாஸில் கற்றுக்கிட்டு இருந்துக்கிறார். அவர் தான் நமக்கு இந்த பாட்டை எழுத போகிறாரு, நான் பாட போகிறேன், அண்ணன் music வாசிக்க போகிறாங்க. ஓகேவா? கூட யார் யார் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்கன்னு அதெல்லாம் அப்புறமேல பார்ப்போம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும், நீங்களும் நான் இல்லை. அது எதனால் சொல்ல வரேன்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு எழுதுன ஒரு ஒரு படம் ஒன்று பண்ணார். அந்த படத்தில் வந்து அந்த படத்தை வந்து நீ போய் இன்டர்வியூ எடுன்னு சொல்லி என்னை இன்டர்வியூ பணம் கொடுத்து என்னை இன்டர்வியூ எடுக்க சொன்னார். இப்போ உண்மையாக சொல்கிறேன், எனக்கு எனக்கு சம்பளம் தான் நான் போக முடியும். யூடியூபர் நான் போய் எடுத்தேன், செம்மையாக ரீச் ஆனிச்சு. அந்த படம் வந்து டிஃப்ரெண்டான படமாக இருந்துச்சு. நீங்கள் படத்தை இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து கெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு லட்ச ரூபா தரேன் டேரக்டர். யாராலையும் கெஸ் பண்ண முடியல, என்னாலையும் கெஸ் பண்ண முடியல. அதான் படம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு டேரக்டராக இதெல்லாம் ஏன்டா அந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க, வச்சு தலைவலியாக இருக்குது, இதுக்கப்புறம் அந்த சீன் சி இது பார்க்காம பேசாம வந்துடலாம் சொல்லி புலம்புங்க இன்ட்ரோவில். இன்ட்ரோல் முடிச்சுட்டு படத்தை பார்த்தீங்கன்னா இது ஆர்ஆர் படமா பேய் படமா இல்லை என்ன பைத்தியம் படமா என்ன தெரியும், என்ன உளற மாதிரி இருக்கும். உளருவீங்க. டேரக்டராக இருந்தால் நான் உளறினேன். என் கூட இன்னொரு இயக்குனர் சேர்ந்து படம் பார்த்தோம் கும்பகோணத்தில், அவரும் உளறினாரு. அந்த படத்தை பார்த்துட்ட பிறகு சூப்பராக இருக்குது இஸ்மாயில், வேற லெவலில் அங்கங்கே சீனை வந்து கோத்து விட்டார் அப்படின்னாரு. அந்த கோத்து விட்ட விஷயமா தான் லால் சலாம் ரஜினி மகள் இருக்காங்களா ஐஸ்வர்யா ராய் வந்து ஒரு படம் பண்ணாங்க.
ஆக்சுவலாக லால் சலாம் படத்தில் நான் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேர் தான் ரெண்டு மூணு நாள் ஷூட் பண்ணாங்க. அந்த படத்தில் வந்து அதே கான்செப்ட் தான் இருக்கும். லைட்டாக ஷார்ட் ஷார்ட்டாக காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விரிவாக்கம் அப்புறமேல வரும். அதே மாதிரி தான் அந்த தலைவன் எடுத்த படமும் இருக்குது. அந்த படத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ட்ரைலர் பாருங்கள். ட்ரைலர் பார்த்துட்டு ஓடிடி ரிலீஸ் ஆகும், கண்டிப்பாக பாருங்கள். லால் சலாம் படத்தையும் பாருங்கள். அதுக்கு இதுக்கு மியூசிக் பாருங்கள். அந்த மாதிரி படங்கள் நிறைய வந்துருச்சு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏக படம் ஏகப்பட்ட படங்கள் சொல்லிட்டு போகலாம். இப்போ தனுஷ் நடிச்சிருக்காரு, அதில் கூட ஒரு லைட்டான முறையில் ஒரு சாயல்லாம் இருக்குது. அதில் கதைகள் அப்படியே மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் விடுங்க. சரி, ஓகே. நம்ம வந்து இந்த காக்கா பாட்டை வந்து முரட்டுத்தனமாக நாங்கள் வந்து ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறோம். ஏன்னா கும்பகோணத்தில் வந்து வாணி விலாஸ் சபானா கண்டிப்பாக தெரியும். அங்கே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. நான் தான் போய் ஃப்ரீ டிக்கெட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஷோ போட்டாங்க. அப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கு ஷோ போட்டாங்க. ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேட்டி எடுத்திருக்கேன். மக்கள் வந்து தேட்டரோட தேட்டர் நான் படம் பார்த்தேன். ஹவுஸ்ஃபுல்லாக வந்துச்சு தேட்டரு. பழைய காலத்து படம், காசே கிடையாது, டிக்கெட் ஃப்ரீ தான், ஹவுஸ்ஃபுல்லாக வந்துச்சு. அந்த வெளியே வரும்போது மக்களோட கருத்தெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் தான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். அந்த தேட்டரில் வந்து மகிழ்ச்சி, சிரிப்பு. இன்றைக்கி வைக்கிற படம்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் சிரிக்க மாட்டாங்க, வெறியாக வராங்க. ஏன்டா அந்த படத்துக்கு வந்தோம் அப்படின்னு கடுப்பாக வராங்க. ஓகேவா? இப்போ தனுஷ் படம் கூட ரிலீஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதெல்லாம் வந்து ராயன் பார்த்தா ஒரு குழந்தை புல் குழந்தை ஒரு பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைலாம் படம் பார்க்க முடியாதுங்க. ரவுடித்தனமான ஒரு படம். ஆனால் நல்ல கான்செப்ட்டு. பட் ஆனால் அது ரொம்ப குறைச்சிருக்கலாம். ஆனால் கதைக்கு தேவைனால இருக்குது. பட் அந்த மாதிரி படங்கள் வராமல் இன்றைக்கி எப்படி சொல்கிறேன்னு தெரில. சரி, ஓகே. நீங்கள் எல்லா படமும் ஒவ்வொரு ஜானல் எடுப்பாங்க, ஒரு நல்ல விஷயத்தை ஒன்று கற்றுட்டு வருவாங்க. கண்டிப்பாக எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா ஃபேமிலியும் பார்க்குற மாதிரி படம் எடுங்களேன், ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போங்களேன். அடி தடி ரவுடி இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ரெட்டு பிளட்டு தெரிக்குது, வைலன்ஸ் பயங்கர அதிகமாக இருக்குது. பதினெட்டு நான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். டிக்கெட் படம் இருக்கு படம் இருக்கு நான் போயிட்டு இருந்தேன், டிக்கெட் எடுக்க போனேன். போகும்போது இந்த தனுஷ் படம் தான் போகும்போது ஒரு பையனை உள்ளே வரக்கூடாதுன்னு தள்ளி விட்றோம், தள்ளி விட்றாரு, சாரி தள்ளி விட்றாரு. என்ன காரணம்னா, நீ வரக்கூடாதுப்பா அந்த படத்துக்கு, உனக்கு வயசு என்ன, ஆதார் கார்டு எடு அப்படிங்கிறாங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பார்க்க வரவங்கள ஒரு ஃபேமிலியோடு வரோம். இப்போ நானும் என் புள்ள எல்லாம் படம் பார்க்க போகிறோன்னா என் பிள்ளைய விட்டு நான் படம் பார்த்துட முடியுமா? அந்த இடத்துல துரத்தி விடும் போது என்ன வருது, கான்செப்ட் அந்த மாதிரி எடுக்கிறதுனால தான் அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா தெரியல. அந்த கான்செப்ட் எடுங்க. பட் ஆனால் முன்கூட்டியே நிறைய விளம்பரங்கள் போட்டு தான் இன்றைக்கி சன் பிக்சர் இப்போ பத்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, வேறு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா விளம்பரம் தாங்காது. எங்கே பார்த்தாலும் டிவியில் சன் பிக்சர் ப்ரொடக்ஷனில் கலாநிதி மாறன் ஒரு படம் பண்ணான்னு வச்சுக்கலாம். இப்போ இந்தியன் டூலாம் வந்து விளம்பரம் தாங்காது. அதே மாதிரி பதினெட்டு வயசு கீழே வராதிங்க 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 விளம்பரம் போடுங்களேன், ஏன் போட மாட்டீங்க? நாங்கள் கூட்டி வராமல் இருப்போமே, வந்து வெளியே போகிறோமே. ஓகேவா? ட்ரிங்க்ஸ் அடித்தா உள்ளே விட மாட்டேங்கிறீங்க, சந்தோஷம். அப்போது இந்த விஷயத்தை நீங்கள் வெளியே சொல்லி போட்டு சொல்லிடணும். ஓகேவா? அப்போ தான் வந்து வருவாங்க. இது என்னோட கருத்தாக இருக்குது. இந்த விஷயத்துக்கு போகணும்னா நாம காக்கா பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அண்ணன் தான் முழு பொறுப்பு. ஓகேவா? எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அண்ணன் வந்து பெரிய லெவல். இவரை பற்றி நான் ஆஃபீஸில் நான் பேட்டி எடுக்கிறேன், நீங்களாம் அசந்துருவீங்க. இவர் மூலியமாக இயக்குனராக, music டைரக்டர் இயக்குனராக பெரிய இயக்குனர் இமானுக்கு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு music டைரக்டர் என்ன அழைச்சிட்டு போனார்.
பயங்கரமாக நான் பொய் சொல்லலைங்க அண்ணா, அனுப்பிச்சு பண்ணீங்களா இல்லையா அண்ணா நீங்கள்? ஓகே, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்.
ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட்.
அந்த ஸ்டூடெண்ட்டு சொன்னாங்க தெரியுமா, அவங்கள பற்றி நிறைய கதைகள் பேசலாம். இது எனக்கு ஆஃபீஸில் பேசுவோம். ஓகேவா, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் ஃபேமிலி திருத்தண்டு. நீங்களும் நான் இல்லை, இது நம்ம காரைக்கால், நம்ம காரைக்கால், நம்ம அண்ணன். ஓகேவா, ஜெயிக்கிறோம். ஓகேவா, ஜெயிப்போம். பாடக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Nine four double eight five four eight six. நான் பாட வைக்கிறேன், அண்ணன் பாட. சேத்துராஜா அதை பற்றி நம்ம வந்து அப்புறமேலே ஆஃபீஸில் வந்து சூப்பராக இன்டர்வியூ எடுத்து நான் போடுறேன். அவங்கள பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுங்க. இதில் சேத்து ராஜா music டைரக்டரை பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தோம். எல்லாரும் வளரணும்னு நினைக்கிறவங்க, நானும் அப்படி தான். ஓகேவா, அவங்கள பற்றி நிறையா இன்டர்வியூ எடுப்போம் ஆஃபீஸில் கூப்பிட்டு. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு music டைரக்டர் எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. சினிமா லைனில் உள்ள குரூப்பில் எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. ஓகேவா, கூலி படம் ஷூட்டிங் வந்திருக்கு சென்னையில். அதில் நான் வந்து நடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அது வந்து நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.